அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய ஈரோடு அருமைக்காரர் தூரன் வி. மனோகர கவுண்டர் பேசுகின்றேன். கொங்கு வேளாள கவுண்டனுடைய சிறப்புகளில் மிகச் சிறப்பானது திருமணச் சீராகும். அந்த சீரை சொல்வது மங்கள வாழ்த்து என்கின்ற வேத நூல். இந்த மங்கள வாழ்த்தை நமக்கு எழுதி கொடுத்தவர் கவிச்சக்கரவர்த்தி கம்பர். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே கொங்கு வேளாள கவுண்டருடைய முன்னோர்கள் எப்படி இந்த திருமணத்தை நடத்தினார்கள் என்பதற்கு ஒரு சான்றாக, சாட்சியாக இந்த மங்கள வாழ்த்து இருக்கிறது. இந்த மங்கள வாழ்த்தை தினசரி வீட்டில் படிக்க வேண்டும். தினசரி ஒரு முறையாவது கேட்க வேண்டும். அப்படி கேட்கின்ற வீடுகளில், படிக்கின்ற வீடுகளில் செல்வம் பெருகும், எல்லா வசதிகளும் கிடைக்கும், தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும்.